வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்கனாக்கா, சுற்றுலா கிளம்புறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு ஐடியாவோட திட்டமிட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படி சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா, என் இடத்துல வந்து நிறைய பேர் நான் டூர் போகணும் சார் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, சார் நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படி கேட்டால், வட இந்தியா பூரா பார்க்கணும் அப்படிம்பாங்க. அல்லது இன்னும் சில பேர் ஊர் பேர் தெரிஞ்சால் என்ன சொல்லுவாங்க எடுத்தீங்கன்னாக்கா, வந்து பூரி ஜெகநாதர் பார்க்கணும், சரி, அப்புறம் வந்து சோமநாத ஆலயம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன தெரியலன்னா, இந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் எங்கே இருக்குது, சோமநாத ஆலயம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியலை. ஏன்னா இது வந்து இந்தியாவுடைய கிழக்கு பக்கத்தில் தள்ளி இருக்கிறது வந்து பூரி ஜெகநாதர், சோம்நாத்துங்கிறது இந்தியாவுடைய மேற்கு கடைசியில் இருக்கிறது சோமநாதர். ஸோ இதுக்கு இடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஐடியா இல்லாதது தான் ஒரு காரணம். ஸோ இது மாதிரி முதன் முதலாக நான் சுற்றுலா போக போகிறேன், எனக்கு எந்த மாதிரி நான் ஐடியா பண்ணி என்னுடைய சுற்றுலாவை நான் தொடங்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இப்போது இந்த சுற்றுலா போகிறது வந்து ரெண்டு மெத்தடில் இருக்குது. ஒன்று, நாமளே இடங்களை தேர்ந்தெடுத்து நாமளே ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி அல்லது ஃப்ளைட்டில் டிக்கெட் எடுத்து அங்கங்கே இறங்கி சுற்றி பார்க்குறது. இன்னொன்று, இன்னொருத்தர் யாராவது பேக்கேஜ் டூர், அந்த பேக்கேஜ் டூரில் அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே எல்லாம் சுற்றி காட்டுவாங்க, அவங்களே ஒரு கைடு கூட வருவாங்க, சுற்றி காமிச்சு சாப்பாடு போட்டு அப்படியே ஏற்றி விட்ருவாங்க. இது ரொம்ப பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. ஆனால் அந்த பேக்கேஜ் டூர் எப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கனாக்கா, உங்களுக்காக அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு உங்கள் கூடவே ஒருத்தர் கூட வருவார், ஒருத்தர் ரெண்டு பேர் கூட வருவார். அதனால் அந்த பேக்கேஜ் டூர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கென்று தனியாக சமைக்கிறதுக்கு ஆள், அப்புறம் வந்து கூட்டு போகிறதுக்கு ஆள்,
அங்கங்கே வேனு, இதெல்லாம் பார்க்கும்போது செலவு கூட தான் ஆகும்.
அப்போ தனிப்பட்ட முறையில் திட்டப்படும் போது நீங்கள் சில வகையான விஷயங்களை எதிர்கொண்டுட்டு தான் போகணும். இப்போ உதாரணமாக தென்னிந்திய உணவு கிடைக்குமா கிடைக்குமான்னு வட இந்தியாவில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாப்பாடு தேடுறதுலேயே பொழப்பு ஓடி போயிருமே தவிர இடங்களை சுற்றி பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து உணவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதாவது அந்த ஏரியாவில் என்ன உணவு கிடைக்குதோ அதை சாப்பிட தயாராக இருந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்களது சொந்த முயற்சியில் நீங்களே டிக்கெட் எடுத்து போகலாம். சொந்தமாக தானாகவே டிக்கெட் எடுத்து போகும்போது உங்களுக்கு சில விஷயங்களில் கொஞ்சம் அனுபவம் இருக்கணும், அல்லது அனுபவம் இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக டிக்கெட் எப்படி எடுக்கிறது, எந்தெந்த மாதிரி லொக்கேஷன்லேருந்து எந்தெந்த மாதிரி தூரத்துக்கு முதல்ல டிக்கெட் எடுக்கிறது எப்படி நல்லது, அதன் பிறகு எந்த ஊரில் அந்த ஊரில் எத்தனை நாள் இருக்க போகிறோம், அதன் பிறகு அடுத்த ஊருக்கு எத்தனை நாள் கழித்து போகும்போது அந்த டேட்டை கரெக்டாக பேப்பரில் நோட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த திட்டமிடக்கூடிய ஐடியா உங்களுக்கு இருக்கணும்.
ஒரு இந்திய வரைபடத்தை பார்த்தோன்னா இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் கூட நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிவிடுவாங்க. சார் நான் வந்து காஞ்சிபுரம் பார்க்கணும், அப்புறம் கன்னியாகுமரி பார்க்கணும்னா சம்மந்தமே இல்லாத இடத்த சொல்கிறீங்க. இப்போ காஞ்சிபுரம் பார்க்கணும், மகாபலிபுரம் பார்க்கணும்னா ஓரளவுக்கு செங்கல்பட்டில் பக்கம், செங்கல்பட்டுலேருந்து இந்த பக்கமான காஞ்சிபுரம், அந்த பக்கமான மகாபலிபுரம் ஈஸியாக ஒரு சர்க்கிளில் வந்துடும். ஸோ எந்த சர்க்கிளுக்குள்ளே எந்தெந்த ஏரியா இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஒரு இந்திய வரைபடத்தை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு அந்த திறமை இருக்கணும். ஸோ இந்த கிழக்கு பக்கத்தில் போனால் இவ்வளோ இடத்தையும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு திறமை வேணும். ஸோ அதற்காக சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவை 3 பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று மத்திய பகுதி, அதாவது இந்த டெல்லி, agra, mathura இருக்குது. அப்படியே போனீங்கன்னா நேராக செங்குத்தா agra, mathura, டெல்லி, அப்படியே நேராக மேலே போனீங்கன்னா ரெண்டு பக்கமாக பிரியும். இடது பக்கமாக அப்படியே பிரிஞ்சு போனீங்கன்னா நேராக அது ஜம்மு காஷ்மீர் வழியாக போகக்கூடிய பாதை. அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா amristar பார்க்கலாம், அப்புறம் வந்து இந்த மாதா வைஷ்ணோதேவி, அப்புறம் காஷ்மீர், அப்புறம் வந்து அதே பார்த்தீங்கன்னா பனிமலை மேலே போனீங்கன்னாக்கா அமர்நாத் யாத்திரை அங்கே போயிடலாம். ஸோ agra, mathura, டெல்லி, அப்படியே இடது பக்கம் போனீங்கன்னா amristar பொற்கோயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா மா வைஷ்ணோதேவி கட்ரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர், அல்லது அதுக்கு மேலே இன்னும் போனீங்கன்னா எங்கே போயிடும், நேராக வந்து இந்த அமர்நாத் குகை யாத்திரை அந்த மாதிரி இருக்கிட்டு போயிடும். சரி, இப்போ இதே இது பார்த்தீங்கன்னாக்கா agra, mathura, டெல்லி, அப்படியே ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னு சொன்னால் சண்டிகார் அந்த ஏரியாவுக்கு போகும். அல்லது வந்து hariduwar ரிஷிகேஷ், hariduwar ரிஷிகேஷ். இந்த hariduwar ரிஷிகேஷ்ங்கிறது மலை பிரதேசம் கிடையாது, மலையுடைய அடிவாரம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ அதன் பிறகு அப்படியே போனீங்கன்னா பத்ரிநாத் கேதார்நாத் அந்த யாத்திரைக்கு போகிறவங்க, அந்த சார்தாம் யாத்திரை, கங்கோத்திரி யமுனோத்திரி அந்த யாத்திரைக்கு போகிறவங்க டேராடூன் வழியாக அப்படியே அந்த பக்கம் போயிடலாம். அல்லது அப்படியே வலது பக்கத்தில் வேறு கொஞ்சம் டைரக்ஷன் திருப்பி பார்த்தீங்கன்னா சண்டிகார், சண்டிகாருக்கு அப்புறம் வந்து குல்லு, மணாலி, சிம்லா இந்த ரூட்டுக்கு போகலாம். ஸோ இது ஒரு ஒரு டயக்ராம் வச்சுக்கிடுங்க. இதே டெல்லியிலிருந்து மேலே போகாமல், அதாவது agra, mathura, டெல்லியை பார்த்துட்டு வலது பக்கம், அதாவது கிழக்கு பக்கமாக திருப்பினீங்கன்னா அப்படியே போனீங்கன்னா எங்கே போய் முடியும்? அலகாபாத், காசி, அயோத்தி, கயா, புத்தகயா, இதெல்லாம் ஒரு 10 மணி நேரம் ஜேர்னியில் வரும். ஆனால் அதன் பிறகு ஒவ்வொரு ஊருக்கு இடையில வந்து ஒரு 4 மணி நேரம் ஜேர்னி இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல் டெல்லியிலிருந்து மேற்கு பக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு ராஜஸ்தான் ஏரியா வந்துடும். ஜெய்ப்பூர், உதய்பூர், அப்படி வந்து இந்த பாலைவனம் ஏரியாக்கள், இந்த மாதிரி ஏரியாக்களை போனால் ராஜஸ்தான் ஏரியா போகிற சுற்றி பார்க்கணும்னா அப்படியே மேற்கு பக்கம் போகலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு பொதுவான ஐடியா. முதல்ல சுற்றுலா போகிறவங்களுக்கு இந்த பக்கம் போகிறீங்களா, நேராக போகிறீங்களா, இந்த பக்கம் போகிறீங்களா. அதே போல் இந்த குஜராத் ஏரியா பார்க்கணும்னா நீங்கள் பாம்பே பக்கத்தோடய போகணும். அப்படியே போனீங்கன்னா குஜராத் அந்த மாங்காய் மாதிரி இருக்கும் இந்திய வரைபடத்தில். அதை பூரா நீங்கள் சோம்நாத், நாக்நாத், இப்படி ஒரு 3-4 ஜோதிலிங்கத்தை அங்கே பார்த்து வந்துடலாம். ஸோ இப்படி வந்து நமக்கு ஒரு மேப்பை படிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த ஏரியாவை செலக்ட் பண்ணி அந்த ஏரியா போகிறோம் ஒரு 10 நாளில் சுற்றி பார்த்துட்டு வர முடியும்.
அடுத்தது நாட்கள். குறைந்தபட்சம் 10 நாள், 10 நாள்லேருந்து ஒரு 13 நாள் இதுதான் வந்து முத முதல்ல சுற்றுலா போகிறவங்களுக்கு தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. ஸோ அதனால் அந்த ப்ரோக்ராம் பண்ணிக்கிடுங்க. போக வர 8 நாள் ஆகுமா அப்படிலாம் நினைக்க வேண்டாம். போகிறது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற ட்ரெயினை பொறுத்து இருக்குது. எப்போவும் பகல் நேரத்தில் அதிக நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ரெயினை தவிர்த்து விட்டு இரவு நேரத்தில் அதிகமாக பயணிக்கக்கூடிய ட்ரெயின்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்.
2 இரவு ஒரு பகல் அந்த மாதிரி பயணத்தை தேர்ந்தெடுக்கணும்.
அதுதான் உங்களுக்கு பயணம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்காது. ஏன்னா 2 இரவு தூங்கிடுவீங்க, ஒரு இரவும் ஒரு பகல் மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, உங்களுடைய உடல் நலம். முதல்ல உங்களுடைய உடல் நலமானது சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற மாதிரி இருக்குதாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நிறைய பேர் வந்து என்னால் வந்து ஒரு 50 அடிக்கு மேலே நடக்க முடியாது, அல்லது வந்து எனக்கு வேறு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு, இந்த குளிர் ஒத்துக்காத கம்ப்ளைண்ட்டு, வெயில் ஒத்துக்காத கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னால் இவங்க டூர் போகிறத தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அல்லது பக்காவாக அதற்கு துணையான ஆட்களோடு போகிறது நல்லது. நீங்கள் இந்த மாதிரி பேக்கேஜ் டூரில் போக ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களை விட்டு மற்றவங்களுக்கும் தொந்தரவு. ஏன்னா மற்றவங்களாம் சுற்றுலா பார்க்கணும் வந்திருக்கிறாங்க, பட் அவங்க கடைசியில் உங்களை கவனிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிரும். ஸோ அதனால் அதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தாருடன் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபரோடு கூட்டிக் கொண்டு தனிப்பட்ட முறையில் போகிறதா நல்லது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட சேர்ந்து 10 பேரோட போனால் கூட அவங்க எரிச்சப்படுவாங்க. காரணம் என்ன, அவங்க சுற்றி பார்க்கணும் நோக்கத்தோட போகிறாங்க. நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை காப்பாற்றணுங்கிற நேரத்தில் பார்க்கும்போது அவங்க சுற்றி பார்ப்பாங்களா, உங்களை கவனிப்பாங்களா? ஸோ அந்த பிரச்சனை வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பெரும்பாலும் தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய மகன் அல்லது மைத்துனன் அல்லது வந்து நண்பர் யாராவது அவரை மட்டும் கூப்பிட்டு தனியாக போயிட்டு வாங்க, அதுதான் அவங்களுக்கு நல்லது. இந்த பத்ரிநாத் கேதார்நாத் போக ஆசைப்படுறவங்க பத்ரிநாத்துங்கிறது ஈஸியாக போயிடலாம். அதாவது விஷ்ணு பகவானை தரிசிக்கக்கூடிய ரொம்ப கோயில் பக்கத்தில் வரைக்கும் அந்த வேன் பஸ் போயிடும். அங்கேருந்து ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் நடந்து போனீங்கன்னா தரிசனம் மட்டும் வந்துடலாம். ஆனால் கேதார்நாத்துங்கிறது அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் நீங்கள் குதிரையிலையோ நடந்தோ போக வேண்டியிருக்கும். அதுலேயும் குதிரையில் போகிறதுக்கு பயமாக இருக்குது, எனக்கு கீழே விழுந்துருமோ அந்த மாதிரிலாம் பயப்படுறவங்க வந்து நீங்கள் போகிறத தவிர்த்துருங்க. ரொம்ப சிரமப்பட்ட பயணம் தான். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் முத மாதிரியாக டூர் போகாதீங்க. மற்ற எல்லா இடத்தையும் பார்த்துட்டேன், கடைசியாக நான் பத்ரிநாத் கேதாரம் போனேன்னா அதில் நியாயம் இருக்குது. எடுத்த போய் முத முதல்ல நான் இப்போ தான் நார்த் இந்தியா டூர் போகிறேன், அதை எடுத்தவொடனே பத்ரிநாத் கேதார்நாத் போகணும்னு நினைக்காதீங்க. அப்புறம் நீங்கள் டூர் போகிற ஆசையை மறந்துடுவீங்க. முதல்ல பிளைன் சமதளமுள்ள இடங்களுக்கு போய் சுற்றுலா பயணம் போயிட்டு வாங்க. அடுத்த ட்ரிப் போகும்போது இந்த மாதிரி மலை பிரதேசங்களுக்கு நீங்கள் போகலாம். இப்போ அடுத்த பிரச்சனைனா டிக்கெட் எடுக்கணும். இந்த டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லும்போது இன்றைய சூழ்நிலையில் வந்து சுற்றுலா செல்வருடைய எண்ணிக்கை வர வர அதிகமாகிட்டே இருக்குது. தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியாவுக்கும், வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கும் வரக்கூடிய சுற்றுலா கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருப்பதால் டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. எனவே உங்களது ப்ரோக்ராமை வந்து நீங்கள் 4 மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிடுங்க. கரெக்டாக ஒரு 80 நாள் 90 நாள் இருக்கும்போதே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிவிடுங்க. ஏன்னா 120 நாளைக்கு முன்னாடி புக்கிங் ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் ஒரு 80 நாள் 90 நாள் இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் மொத்த ப்ரோக்ராமுக்கும் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எந்த ட்ரெயினில் ஏறி எந்த ஊர் வரைக்கும் போகிறீங்க, அதை டேட்டு, ட்ரெயின் நம்பரு, அந்த ஃப்ரம் டு ஊர் இதை போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஊருக்கு போன பிறகு எத்தனை நாள் கழித்து அந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போகிறீங்க, அதை அடுத்த தேதியை போட்டு அந்த நெக்ஸ்ட்டு அடுத்த ஊர்லேருந்து மூணாவது ஊருக்கு அதை போட்டு வச்சுருங்க. எந்த ட்ரெயின், அந்த பேர், இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்படி ஒவ்வொரு ட்ரெயினாகவும் திருப்பி கடைசியாக எந்த ஊர்லேருந்து புறப்பட்டு உங்கள் சொந்த ஊருக்கு திருப்பி போகிற போகிறீங்க. இப்படி மேஜர் லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினை போகிற முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அதுக்கு அந்த லாங் டிஸ்டன்ஸ் டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் லோக்கலில் கூட ஒருவேளை லோக்கல் ட்ரெயின் கிடைக்கலன்னா கூட நீங்கள் நினச்சிக்கலாம், ஒரு பஸ் இந்த மாதிரி வசதியை பார்த்து நீங்கள் போய்க்கலாம். அடுத்து ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ். இந்த ஃப்ளைட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா என்னமோ வந்து சீக்கிரம் போயிடலாம்னு நினச்சா அதுக்குள்ளே காஸ்ட்டையும் நீங்கள் யோசிக்கணும். பொதுவாகவே இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 மெட்ரோ சிட்டிஸுக்கு இடையில ஓடக்கூடிய ஃப்ளைட்டுகள் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். காரணம் என்ன, போட்டி அதிகம். இப்போ உதாரணமாக Chennai to Delhi, Chennai to Mumbai, Chennai to Kolkata, இந்த ஊர்களுக்கு இடையே ஓடக்கூடிய ஃப்ளைட்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரீசனபிளாக ஒரு 5000 ரூபா 6000 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். நான் சொல்கிறது ஒரு சில மாதங்களுக்கு முன்பே திட்டமிட்டு எடுக்கும்போது. நெருக்கடியாக நாளைக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த ரேட்டு ஒத்து வராது. ஸோ அதனால் இந்த முக்கியமான 4 ஊர்களுக்கு இடையே வந்து காம்படிஷன் அதிகம், நிறைய ஃப்ளைட் போகுது, அதனால் ரேட்டு ஒரு நார்மலாக இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சென்னையிலேருந்து ஒரு அலகாபாத் அல்லது காசி அல்லது வந்து நேராக சண்டிகார் அல்லது வந்து காஷ்மீர், இந்த மாதிரிலாம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ரூட்டில் வந்து காம்படிஷன் அதிகம் இருக்காது, ஏதோ 1-2 ஃப்ளைட் தான் இருக்கும். ஸோ அதனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது காசை பற்றி கொஞ்சம் சிக்கனமாக பார்க்க விரும்புகிறவங்க இந்த மெயின் ஊருக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினுக்கு மாறிக்கிடுங்க. அதுதான் ஓரளவுக்கு சிக்கனமாக இருக்கும். அடுத்து போகிற ஊரில் எங்கே தங்குறது, ஸோ அதையும் நீங்கள் முதல்ல திட்டமிடணும். ஸோ இந்த ஊரில் இப்போ கிளம்பி எத்தனை மணிக்கு போய் சேர போகிறேன், அங்கே போகிற சுற்றி பார்க்க போகிறேன். இப்போ வந்து பெரும்பாலும் நீங்கள் நைட்டில் போகிறேன் ட்ராவல் வச்சுக்கிட்டு காலையில் இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தங்க வேண்டிய அவசியம் குறையும். அப்படி தங்க வேண்டிய அவசியம் எந்த ஊரில் வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊரில் எந்த மாதிரி இடத்த தங்க போகிறீங்க, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு சில நமக்கு பயனுள்ள சில வெப்சைட்லாம் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா booking.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, GoIBibo அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. குறிப்பாக நீங்கள் புக் பண்ணும்போது எந்த லொக்கேஷன் பார்க்கணும். இப்போ டெல்லியில் புக் பண்ணிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கமானா newdelhi nearby railway station போட்டிங்கன்னா நியூ டெல்லிக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள அந்த லாட்ஜுகளை காட்டும்.
Varanasi nearby Kashi Vishwanath temple அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னாக்கா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த தர்மசாலாக்களையும் அந்த இது காட்டும். நீங்கள் தர்மசாலான்னா தர்மசாலான்னு அடிங்க, அதுவே காட்டிடும் தர்மசாலா இது இதுன்னு சொல்லி. அதன் பிறகு ரேட்டு வாரியாக காட்டும். இங்கே 500 ரூபா, 600 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா, 2000, 3000, 10,000 வரைக்கும் அது காட்டும். உங்களுடைய பட்ஜெட்டில் எந்த ரூம் செலக்ட் இருக்கோ அந்த இது செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக வெறுமனாக புக் பண்ணலாம், எந்த விதமான பயமும் தேவையில்லை. உங்களுக்கு உடனடியாக அங்கேருந்து தெரிஞ்சிடும். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணும்போது உங்களுடைய செல்ஃபோன் நம்பர், இமெயிலாம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து உடனே ரிப்ளை வந்துடும். ஸோ உங்கள் புக்கிங் கன்ஃபார்ம் ஆகிடும். உங்கள் புக்கிங் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டதுன்னு உடனே மெசேஜ் வந்துடும். பணம் கட்டியும் பண்ணலாம், பணம் கட்டாமலும் பண்ணிக்கலாம். அதாவது பணம் கட்டாமல் பண்ணிங்கன்னா அந்த ஸ்பாட்டில் போன பிறகு பணம் கொடுக்க போகிறீங்க. ஏன்னா கேன்சலேஷன் பாலிசி அவங்க கொடுத்துருப்பாங்க. வேண்டாம்னு சொன்னால் எத்தனை நாளைக்கு முன்னாடி சொல்லணும் அதையும் சொல்லியிருப்பாங்க. இந்த லாட்ஜுகளை பார்த்தீங்கன்னாக்கா செக் அவுட் டைம் மறக்காமல் நீங்கள் நோட் பண்ணிக்கிடணும். ஏன்னா 24 ஹவர்ஸ் அப்படி சொல்லிங்கன்னா இப்போ காலைல 6 மணிக்கு நுழைஞ்சிங்கன்னா மறுநாள் காலைல 6 மணி வரைக்கும் 24 ஹவர்ஸ் டைம் சொல்லிடுவாங்க. சில ஹோட்டலில் காலையில் 11 மணி அல்லது 12 மணி தான் செக் அவுட் டைம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம், நீங்கள் எத்தனை மணிக்கு போனாலும் சரி, காலைல 6 மணிக்கு போனாலும் சரி, 11 மணி வரைக்கும் அதுக்கு ஒரு நாள் வாடகை வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் 11 மணிக்கு லாட்ஜில் ரூம் போட்டிங்கன்னா தான் அடுத்த நாள் 11 மணி வரைக்கும் ஒரு 24 மணி நேரம் கணக்கு பண்ணி ஒரு நாள் வாடகை வாங்குவாங்க. ஸோ அதனால் நீங்கள் முதல் நாள் நைட்டு 10 மணிக்கு போயிருப்பீங்க, மறுநாள் காலைல 11 மணியோட ஒரு நாள் க்ளோஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் கட்டாயம் மறக்காமல் நீங்கள் நோட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வாட்டு தங்கிட்டு அப்புறம் வந்து என்னடா அதுக்குள்ளே ஒரு நாள் வாடகை கேட்குறாங்களான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ செக் அவுட் டைம்ங்கிறது வந்து அங்கே நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். செக் அவுட் டைம்ங்கிறது 24 ஹவர்ஸ்னால் நீங்கள் நுழையும் நேரத்திலிருந்து 24 மணி நேரம் கழிச்சு நீங்கள் காலி செய்யும்போது ஒரு நாள் வாடகையாக கருதப்படும். அப்படி இல்லை, செக் அவுட் டைம் வந்து மத்தியானம் 12 மணின்னு சொன்னால் நீங்கள் முதல் நாள் ராத்திரி 10 மணிக்கு போய் சேர்ந்தாலும் மறுநாள் மத்தியானம் 12 மணியோட ஒரு நாள் வாடகை வாங்கிடுவாங்க. இல்லை காலையில் 5 மணிக்கு போய் சேர்ந்தாலும் மத்தியானம் 12 மணியோட ஒரு நாள் வாடகை வாங்கிடுவாங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கவனிக்கணும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காலையில் போய் இடத்துல இறங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷனில் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோக் ரூமில் ஒரு அல்லது நேராக கொண்டு போய் லாட்ஜில் போய் ரூம் போடுங்க. உங்களோட லக்கேஜை மட்டும் வச்சுக்கிறதுக்கு அவன் அனுமதி அதெல்லாம் பெர்மிஷன் கொடுத்துருவான். எல்லாம் லாட்ஜுக்கு அட்வான்ஸ் எல்லாம் புக் பண்ணிவிட்டு நான் 11 மணிக்கு மேலே ரூம் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவன்கிட்ட புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 11 மணிக்கு சாயங்காலம் சுற்றி பார்த்துட்டு சாயங்காலம் வந்து நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். ஏன்னா சாயங்காலம் வரும்போது சில சமயங்களில் ரூம் இருக்காது. பொதுவாக இருட்ட இருட்ட நேரம் இருட்டு இருட்டு இருட்டாக இருட்டாக ரூம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ புதுசாக போகிற இடத்துல போய்கிட்டு ராத்திரி போல் ரூம் தேட முடியாது. ஸோ அதனால் 11 மணிக்கு தான் சொன்னால் 11 மணிக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லி லக்கேஜை மட்டும் ஒரு வாரம் அங்கே வச்சுட்டு போனீங்கன்னா, எப்போவுமே லக்கேஜை வச்சுட்டு போகும்போது பூட்டு போட்டு வச்சுட்டு போங்க, அவன் ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் அது உள்ள பணமோ நகையோ உங்கள் ஐடி கார்டோ செல்ஃபோனோ இதை வச்சுட்டு போகாதீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரூம் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் இறங்கி போய் நேராக அந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு பார்த்துட்டு எது நல்லா பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கூட நீங்கள் நேரடி விசாரித்து கூட புக் பண்ணிக்கலாம். இன்றைய சூழ்நிலையில் எல்லா சுற்றுலா தலங்களிலும் லாட்ஜுகளுக்கு பஞ்சமே கிடையாது. அது காசியா, அலகாபாத்தா, அப்புறம் டெல்லியா, agra வா, எல்லா இடங்களையும் லாட்ஜுகளுக்கு பஞ்சமே கிடையாது.
ஸோ அதனால் நீங்கள் வந்து பெரும்பாலும் பெரிய திருவிழா நடக்கக்கூடிய சமயங்களில் தான் பிரச்சனை வரும். மற்றபடி நார்மல் டயத்தில் வந்து எங்கே போனாலும் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். அப்புறம் நீங்கள் சுற்றி பார்க்க போகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இடங்களை சுற்றி பார்க்க போகிறீங்க, அவைகள் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, திறப்பாங்க தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக அரசு சார்ந்த மியூசியம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காலையில் 9:30 மணி 10 மணி இந்த மாதிரி தான் திறப்பாங்க. இப்போ தாஜ்மஹால் மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கே திறந்துடுவாங்க காலையில். கோயில்களை பொறுத்த வரைக்கும் காலையில் 5 மணிக்கே திறந்துடுவாங்க. இதை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிளான் பண்ணால் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா எந்த இடத்துக்கு 5 மணிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம், எந்த இடத்துக்கு 9 மணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரணும். எப்போவுமே சுற்றி பார்க்கும்போது லாங் டிஸ்டன்ஸில் உள்ள இடத்த முதல்ல சுற்றி பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் அன்றைக்கி ஈவினிங்கோ நைட்டில் ட்ரெயினை பிடிக்க வேண்டியிருந்துன்னு சொன்னால் கடைசியாக பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் வந்துட்டிங்கன்னா ஈஸியாக ஸ்டேஷனுக்கு ஓடியாந்துடலாம். அதை விட்டுட்டு முதல்ல பக்கத்தில் உள்ள இடத்த தான் பார்த்துட்டு கடைசியாக லாங் டிஸ்டன்ஸில் இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுங்க, சப்போஸ் நீங்கள் அந்த லாங் டிஸ்டன்ஸ் இங்கே வர்றதுக்கு உடனடியாக பஸ்ஸோ வேறு வசதியோ இல்லாமல் போகும், ரொம்ப லேட் ஆயிரும், நீங்கள் ட்ரெயினை பிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஸோ என்றைக்குமே ஒரு ஊரில் இறங்கி சுற்றி பார்க்கும்போது நாம் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் அந்த ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்னு முதல்ல ஒரு எஸ்டிமேட் போடுங்க. அதில் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறத மேக்ஸிமம் முதல்ல கவர் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்புறம் லோக்கல் பக்கத்தில் உள்ளதை கடைசியாக கவர் பண்ணிக்கலாம். அப்புறம் எந்த மாதம் டூர் போகிறது அப்படிங்கிறதுல சில பேருக்கு குழப்பம் இருக்குது. அதாவது சார் இந்த வெயில் அடிக்குமா, மழை பெய்யுமா, குளிராக இருக்குமா இப்படி கேட்டிங்கன்னா, ஆமாம், நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பருவநிலை அங்கேயும் மாறி தான் இருக்கும். அந்த பருவநிலை வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா இந்த மே மாதம், ஏப்ரல் கடைசி மே மாதத்திலிருந்து ஜூன் மாதம் முடிய பார்த்திங்கன்னா வெயில் உச்சக்கட்டத்தில் இருக்கும். மே ஜூன் வந்து வெயில் உச்சக்கட்டத்தில் இருக்கும், கூட்டமும் அதிகமாக தான் இருக்கும். அது நீங்கள் குஜராத்திலேருந்து ஆரம்பித்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் எல்லா இடமும் வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூலை ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஜூலை கடைசியில் ஆகஸ்ட் சமயங்களில் செப்டம்பர் ஒரு 10 தேதி வரைக்கும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ மழை அந்த சீசனில் மழையாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அடிக்கடி கையில் கொடை கட்டாயம் கொண்டு போங்க, அல்லது ரெயின் கோட் மாதிரி இடத்த கொண்டு போயிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மழைன்னா அதுக்காக வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் மழை பெய்யாது. எப்பாவது ஒரு மணி நேரம் பெய்யும், அப்புறம் விட்டுரும், அப்புறம் எப்பாவது ஒரு 10 நிமிஷம் பெய்யும், அப்படி தான் இருக்குமே தவிர அந்த மாதிரி விடிய விடிய தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கடற்கரையோரம் இருக்கக்கூடிய தென் இந்தியா பக்கம்தான் ஜாஸ்தி. அங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதாவது பருவநிலை திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டால் தவிர மற்றபடி அப்பப்போ அரை மணி நேரம் கால் மணி நேரம் மழை பெய்யும் நிற்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொதுவாகவே இந்த டூர் போகிறதுக்கு பெஸ்ட்டு மாதம் எது பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம் கடைசி. செப்டம்பர் மாதம் 10 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழையெல்லாம் ஓரளவுக்கு முடிந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த ஏரியா பூராமே. செப்டம்பரில் பாதியில் ஆரம்பித்து அக்டோபர் நவம்பர் ஒரு 15-20 தேதி வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு பனி ஆரம்பிச்சிடும். டிசம்பர் ஜனவரி பூரா முழுக்க முழுக்க கொடூரமான பனியாக இருக்கும். இது எது வரைக்கும் இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த பிப்ரவரி ஒரு 15-20 தேதி, பிப்ரவரி 20 தேதி வச்சுங்களேன், மார்ச் மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பனிக்காலம் முடிந்து அந்த இளம் வெயில் வந்து உங்களுக்கு தோற்றுவிக்கக்கூடிய காலம்.
ஸோ மார்ச் ஏப்ரல் நல்லா இருக்கும், கூட்டமும் நார்மலாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து லீவ் எப்போ தான் விடுவாங்க, மே மாதம் விடுவாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு எது சேற்ற சூழ்நிலையோ அதை தான் நீங்கள் பார்க்கணும். சில பேருக்கு லீவு கிடைக்காது. எனக்கு மே மாதம் தான் குழந்தைகளுக்கு லீவு, அன்றைக்கி தான் அந்த மாதிரி தான் போக முடியும்னா வேறு வழியே கிடையாது. நீங்கள் ஜனவரி மாதமே ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அப்ராக்சிமேட்டாக எந்த தேதியில் பரீட்சை வருங்கிறத ஒரு அனுமானித்து அதன் பிறகு ஒரு வாரம் கழிச்சே டூர் ஆரம்பிக்கிற மாதிரி போடுங்க. எப்பொழுதும் மே மாதம் ஒரு 8 தேதி மேலே எந்த ப்ரோக்ராமும் இருக்காது. எல்லா பரீட்சையுமே மே 1க்குள்ளே முடிஞ்சிடும். எப்போவுமே டூர் போகும்போது தனி ஒரு ஆளாக போகாதீங்க. எங்கேயுமே உங்களுக்கு ரூம் தர மாட்டாங்க. காரணம் என்னென்னா ஒரு தனிப்பட்ட பயம்தான். ஏன்னா இவர் வரக்கூடிய நபர் வந்து என்ன நோக்கத்துக்காக வராருன்னு தெரியாது. இவருக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா அடுத்து யாருக்கு தகவல் கொடுக்கணுங்கிறது அந்த லாட்ஜ் உங்களுக்கு கொடுக்குறவருக்கோ, ஈவன் நம்ம நாட்டுக்கோட்டை சத்திரத்தில் கூட நீங்கள் தனியாக ஒரு ஆள் போனீங்கன்னா உங்களுக்கு ரூம் தரமாட்டாங்க. ஏன்னா அங்கே வச்சு அவருக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அவர் என்னன்னு வச்சு போலீஸ் ஹேண்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறனால எப்போவுமே ஒரு ஆளாக தனியாக டூர் போகாதீர்கள். நீங்கள் குறைஞ்சபட்சம் 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி போகிறது வந்து உங்களுக்கு சிக்கனமாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா 3 பேர் ஷேர் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் முத முதல்ல போகிறோம், தனியாக போகும்போது எனக்கு இதுக்கு முன்னாடி எந்த விதமான மொழியும் தெரியாது, அப்புறம் ஒரு உள்ளூர் ஒரு பயம் இருக்குது, அந்த மாதிரி இடம் அந்த மாதிரி ஒரு மனிதராக இருந்தால் தயவுசெய்து பெண்களை கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா நீங்களே கன்ஃபியூஸாக இருக்கும்போது அங்கே வந்து உங்களுக்குள்ள பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். அப்போ ஓரளவுக்கு நீங்கள் முதல்ல ஒரு ட்ரிப்பு கூட போயிட்டு வந்துட்டு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதன் பிறகு கூட உங்க என்ன செய்யலாம், ரெண்டாவது ட்ரிப்பு மூணாவது ட்ரிப் போகும்போது வீட்டில் உள்ள பெண்களை அழைச்சிட்டு போகலாம். டூர் போகும்போது வெவ்வேறு ஊர்களை இறங்கி இறங்கி போகிற மாதிரி கூட நீங்கள் ட்ரெயினில் இறங்கி இறங்கி போகிற மாதிரி கூட பிளான் பண்ணிக்கிடுங்க. பட் திருப்பி வரும்போது ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. எனவே கரெக்டாக ஒரு முக்கியமான ஊர்லேருந்து நேரடியாக உங்கள் ஊருக்கு வரக்கூடிய அந்த நேரடி ட்ரெயினில் புக் பண்ணி வந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அந்த கஷ்டத்தை உணர மாட்டீங்க. சரி சார், முக்கியமான விஷயம் சாப்பாடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஒரு காலத்தில் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், ரயில்வே ஸ்டேஷன்களை வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். அப்போ நல்லா சூடாக இருந்துச்சு. நான் சொல்கிறது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வந்து எனக்கு என்னமோ வந்து ட்ரெயினில் அந்த பேண்ட்ரி காரில் கொடுக்கக்கூடிய உணவே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா அவன் காலையில் இருந்து ஒரு 4 மணிக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிடுறான். யாருக்காகனா மத்தியானம் 12 மணி வரைக்கும் அதை வச்சு விற்றுக்கிட்டு இருப்பான். ஸோ அதனால் 4 மணி டு 5 மணிக்கு போட்டால் தான் நீங்கள் 8 மணிக்கு காலைல 6 மணிக்கு வாங்கினாலும் அதுதான் உங்களுக்கு கிடைக்கும், 10 மணிக்கு வாங்கினாலும் அதுதான் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து அந்த நெருக்கடி 6 மணிக்கு கிடைக்கிற நேரத்தில் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சூடாக இருக்கும் வெளி இடங்களில். மற்றபடி ட்ரெயினில் வாங்கி சாப்பிட்றது இப்போ எவ்வளோ பரவாயில்ல. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி வாங்க முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பெரும்பாலும் எல்லா ஸ்டேஷன்களையும் 2 நிமிஷம் தான் நிற்கும். அது உங்களுடைய அந்த வேர் is my train அப்படிங்கிற ஆப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிடும் எத்தனை மணிக்கு போய் சேரும், எத்தனை மணிக்கு கிளம்புன்னு தெரியும். பெரும்பாலும் 2 நிமிஷம் தான் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி பெரிய ஸ்டேஷன்களில் 5 நிமிஷம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ட்ரெயின் அட்வான்ஸாக போயிட்டுனா அந்த அட்வான்ஸாக போன நேரத்தில் இருந்து அந்த ட்ரெயின் கிளம்புற நேரம் வரைக்கும் அந்த அந்த ட்ரெயினை நகல விட மாட்டாங்க. அதாவது எந்த ஒரு ட்ரெயினும் அது ஒரு ஸ்டேஷன்லேருந்து எத்தனை மணிக்கு எத்தனை நிமிஷத்துக்கு புறப்படணுமோ அத்தனை நிமிஷத்துக்கு தான் அதை அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இதை கிளப்பி விடவே மாட்டாங்க. ஸோ ஒரு ட்ரெயின் வந்து 11:50க்கு தான் போகணும். ஆனால் 11:30க்கே போயிடுச்சு. 11:50க்கு போயிட்டு 12 மணிக்கு எடுக்கணும். 10 நிமிஷம் அந்த ட்ரெயினில் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் 11:30க்கே உள்ள நுழைஞ்சிட்டுனா கட்டாயம் அந்த ட்ரெயின் அந்த ஸ்டேஷனில் அரை மணி நேரம் நின்று தான் போகும். ஏன்னா அதுக்கு எடுக்க வேண்டிய டைம் 12 மணி. ஸோ 11:30க்கே போயிட்டுதுங்கனால அடுத்த 10 நிமிஷம் எடுத்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ரயில்வே ரூல் அது. ஸோ ஆகையினால அந்த மாதிரி நேரத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்துங்க. ஸோ இங்கே அரை மணி நேரம் நிற்கும் என்பதால் நீங்கள் தாராளமாக நிதானமாக அந்த பிளாட்ஃபாரத்தில் ஏதாவது விசேஷமாக கிடைச்சா அதை வாங்கி சாப்பிடுங்க. குறிப்பாக பழங்கள் வாங்கி பிளாட்ஃபார்மில் வாங்கி வைக்க மறக்காதீங்க. சுற்றி பார்க்கறதுக்கான சில இடங்களை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கும். அதாவது தாஜ்மஹால் இந்த மாதிரி என்ட்ரி வாங்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் வாங்கலாம், உங்களுக்கு ஆன்லைன்லேயும் வாங்கலாம். ஸோ ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் நிச்சயமாக அன்றைக்கி ஒரு நாள் அரை நாள் பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. காலையில் 10 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் அல்லது ஒரு டே ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. தாராளமாக ஆன்லைனில் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நேரத்தை காமிச்சிட்டு நீங்கள் சுற்றி பார்க்க போயிடலாம். அப்புறம் உங்கள் எல்லாத்துக்கும் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எப்பொழுதுமே நாம் போகிற ஊர்களில் வந்து சுற்றி பார்ப்பது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் எவ்வளவு சீக்கிரமாக சுற்றி பார்க்க கிளம்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்புனா உங்களுக்கு நல்லது. அப்படி சுற்றி பார்க்க செல்லும்போது கையில் உங்களுடைய cellphone, ID card, ATM card, பணம் இதை எடுத்துகிட்டு போக மறக்காதீங்க. கட்டாயம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் விலை உயர்ந்த நகைகள், பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி அந்த மாதிரி விஷயங்களை போட்டுட்டு போகாதீங்க. வட இந்தியாவில் யாருக்குமே நகை அணியக்கூடிய பழக்கமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக கிளம்பி போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி அந்த தெருவோரங்கள் கிடைக்கக்கூடிய வித்தியாசமான உணவுகளை நீங்கள் டேஸ்ட் பார்க்கலாம். அப்பப்போ என்னென்ன கிடைக்குதோ டேஸ்ட் பார்க்க பார்க்க உங்களுக்கு நேரத்துக்கு அந்த நேரத்திற்கு போய் நீங்கள் சாப்பாடணுங்கிற அவசியம் இருக்காது. ஸோ அதனால் எந்தெந்த இடங்களில் உங்களுக்கு பிடித்தமான உணவு கிடைக்குதோ அந்த இடத்துல சாப்பிட்ருங்க. ஏன்னா எனக்கு இப்போ பசிக்கலை, பின்னொரு தரம் பசிக்கணும்னு சொன்னால் அந்த பசிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற உணவு கிடைக்காது. ஏன்னா நண்பர்களே, இந்த சுற்றுலா செல்வதற்கு முன்பு நீங்கள் எவ்வாறெல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்ற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.